புலிகளினால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உயிருக்கு ஆபத்தா? 6 போலீஸ் உத்தியோகத்தர்கள் அவருக்கு பாதுகாப்புக்கு விட்டால் போதும் என்கின்ற அடிப்படையிலே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி.வி. விக்னேஸ்வரன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். தற்பொழுது தென்னிலங்கையில் மஹிந்த ராஜபக்சவின் உயிருக்கு ஆபத்து என்பது தொடர்பாக பல தகவல்கள் வெளியிடப்பட்டு வருகின்றது. பலர் ஊடக சந்திப்புகளை நடாத்தி கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார்கள். அதற்கு எதிர்வினையாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம், முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா உள்ளிட்ட பலர் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். இந்த நிலையில் தான் சி.வி. விக்னேஸ்வரன் அவர்கள் இவ்வாறான ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கின்றார். இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்சவின் உயிருக்கு ஆபத்து என்பது தொடர்பான கேள்விக்கு பதிலளிக்கின்ற போது சி.வி. விக்னேஸ்வரன் அவர்கள் தற்பொழுது ஒரு பதிலை வழங்கியிருக்கின்றார். அதாவது, புலிகளினால் எவ்வாறு மஹிந்த ராஜபக்சவிற்கு ஆபத்து வரும்? அவர் தனது பதவி காலத்தில் தான் புலிகள் அமைப்பை முற்றாக அழித்து விட்டேன் என்று அறிக்கை விட்டிருந்தாரே. அப்படி இருக்கின்ற போது எவ்வாறு அவரது உயிருக்கு புலிகள் அமைப்பினால் ஆபத்து வரும் என்று கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அதனை தாண்டி முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்சவின் நண்பர்கள் மற்றும் உறவினர்களால் உயிர் அச்சுறுத்தல்கள் ஏதும் ஏற்படுமா என்கின்ற கேள்வியையும் அவர் எழுப்பியிருக்கின்றார். இது தவிர மஹிந்த ராஜபக்சவிற்கு நன்கு பயிற்றுவிக்கப்பட்ட 6 போலீஸ் உத்தியோகத்தர்களை பாதுகாப்புக்கு விட்டால் போதும் என்கின்ற அடிப்படையில் அவர் ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கின்றார். இது தொடர்பான செய்திகள் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றது. இதேவேளை இதற்கு முதல் ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. அதாவது பொதுஜன பெரமுன கட்சியைச் சேர்ந்த சட்டத்தரணியான மனோஜ் கமகே அவர்கள் தான் இந்த விடயத்தை முதல் முதலாக தெரிவித்தார். அதாவது mahinda rajapaksa மீது புலிகள் அமைப்பினர் ட்ரோன் தாக்குதலை நடத்த திட்டமிட்டிருப்பதாக அவர் கருத்தை வெளியிட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக பொதுஜன பெரமுனவை சேர்ந்த பலரும் இவ்வாறான கருத்துக்களை தெரிவித்து வந்தார்கள். அதன் பின்னணியிலே தேசிய மக்கள் சக்தியின் பொது பாதுகாப்பு அமைச்சர் கூறியிருந்தார், அவ்வாறு எந்தவித தகவலும் கிடைக்கவில்லை. அதை தவிர ட்ரோன் தாக்குதல்களை யாராவது நடத்தினால் கூட 100க்கும் மேற்பட்ட பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் மஹிந்தவுக்கு இருந்தாலும் அதனை அவர்களால் எதிர்கொள்ள முடியாது என்கின்ற வகையில் அவர் கருத்தை தெரிவித்திருந்தார். அதனை தாண்டி மனோஜ் கமகேவை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும், அவர்தான் இவ்வாறான கருத்துக்களை சொல்லுகின்றார் என்றும் அவர் கூறியிருந்தார். இது தவிர முன்னாள் ராணுவ தளபதியான சரத் பொன்சேகா அவர்கள் கருத்து தெரிவிக்கின்ற போது கூறியிருந்தார், அவர் கடந்த 2005ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற போது புலிகள் அமைப்பின் தலைவரை சந்திப்பதாக கூறினார், சமாதான பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கப் போவதாக கூறினார், யுத்தம் மீது நம்பிக்கை இல்லை என்று கூறினார். அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த விடயங்கள் எல்லாம் நடந்தது. அவரை ஒரு காலமும் புலிகள் கொலை செய்வதற்கு முயற்சிக்கவும் இல்லை, அவர் மீது தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கவும் இல்லை. ஆனால் அவருக்கு பாதுகாப்பு தேவைப்படும் என்று சொல்லுகின்றார். நான் இந்த போரை நடத்தியவன், ஆனால் எனக்கு கடந்த 2010ஆம் ஆண்டே பாதுகாப்பை நீக்கினார்கள், என்னை சிறையில் போட்டார்கள், எனக்கு எந்தவித மேலதிக பாதுகாப்புமே வழங்கப்படவில்லை. அதனை தாண்டி என்னை கொலை செய்ய தற்கொலைதாரியை கூட்டி வந்த மொரிஸ் எனப்படுகின்ற பயங்கரவாதியையும் என்னுடனே நீதிமன்றத்துக்கு அழைத்துச் சென்றார்கள். இவ்வாறான பிரச்சனை எல்லாம் நடந்தது. அப்படி இருக்கின்ற போது மஹிந்த ராஜபக்சவிற்கு ஏன் இவ்வளவு பாதுகாப்பு என்பது தொடர்பான கேள்வியை அவர் எழுப்பியிருந்தார். இந்த கருத்துக்கள் எல்லாம் ஏன் இப்போது வருகின்றது என்று சொன்னால், மஹிந்த ராஜபக்சவிற்கு வழங்கியிருந்த அதிகூடிய பாதுகாப்பை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அண்மையிலே நீக்கியிருந்தது. அதற்கு பிறகாகத்தான் இவ்வளவு கருத்துக்களும் எழுகின்றன. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.